Hey guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி மே இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி தான் வந்து வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் வந்து எந்த கடவுளை வந்து நம்ம வணங்கினோன்னா வந்து நல்லது, அதை அந்த கடவுளை நம்ம எப்படி வணங்கினா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வைகாசி விசாகம் அப்படின்னாலே முருகனுக்கு உகந்த ஒரு பண்டிகையாக தான் வந்து நம்ம சொல்கிறோம். முருகப்பெருகம் முருகப்பெருமான் வைகாசி விசாகத்தன்று தன்னுடைய ஆறு திருமுகங்களிலும் அருள்மழையை பொழிவார் என்பதால் இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பானது என சொல்லப்படுகிறது. இந்த வருடம் மே இருபத்தி ரெண்டாம் தேதி தான் வந்து வைகாசி விசாகம் வந்து கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் வந்து முருகன் அருள் கிடைக்க பெற்றால் நினைத்தது நினைத்தபடி நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. குறிப்பாக வந்து திருச்செந்தூரில் வைகாசி விசாக பெருவிழாவின் அனைத்து நாட்களிலும் கோவிலில் உள்ள வசந்த மண்டபத்தில் முருகன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். முருகப்பெருமான் வைகாசி விசாகத்தன்று தன்னுடைய ஆறு திருமுக முகங்களிலும் அருள்மழையை பொழிவார் என்பதால் இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பானதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வைகாசி விசாகம்னா முருகரை வந்து நம்ம வழிபடணும். எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் கடவுளான முருகப்பெருமான் பலருக்கும் இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த வேண்டுதல்னாலும் முருகப்பெருமான்கிட்ட வைக்கணும். என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டுமோ அதை வந்து கந்தனின் காலை பிடித்தால் வந்த வினையும் வருகின்ற வினையும் ஓடிவிடும் என்பது நம்பிக்கை. வேலை, திருமணம், குழந்தை பேறு, கடன், பண கஷ்டம், மனை, இது எல்லாமே வந்து நமக்கு தள்ளி போகுது, இந்த மாதிரி இதிலெல்லாம் வந்து நமக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இதெல்லாமே நம்ம முருகர்கிட்ட வந்து நம்ம சொல்லி வழிபட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதுவும் முருகருக்கு உகந்த மாதிரி நாள் வந்து இந்த கந்தசஷ்டி விரதம், இந்த மாதிரி வைகாசி விசாகம், இந்த மாதிரி நாளில் வந்து நம்ம வச்சு வேண்டிக்கிட்டோன்னா நமக்கு எல்லாமே வந்து நினச்சது நினச்சபடி நடக்கும் அப்படிங்கிறது நம்புகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.